பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போது பழைய பாடத்தை ரிவிஷன் செய்துவிடலாம். அத்தர்சுல் அவ்வல், முதல் பாடம். ஹாதா இது, ஹாதா பைத்துன் இது வீடு, ஹாதா மஸ்ஜிதுன் இது பள்ளிவாசல், ஹாதா பாபுன் இது கதவு. இப்பொழுது புதிய வார்த்தைகளை பார்க்கலாம். இது புத்தகம், அதற்கு அரபியில் கிதாபுன். ஹாதாவை சேர்த்துக்கோங்க. ஹாதா இது, கிதாபுன் புத்தகம். பேனா, அதற்கு அரபியில் கலமுன். ஹாதா இது, கலமுன் பேனா. சாவி, இதற்கு அரபியில் மிஃப்தாஹுன் சாவி. ஹாதா இது, மிஃப்தாஹுன் சாவி. இப்போது நாம் 7 புதிய வார்த்தைகளை படித்திருக்கிறோம். முதலாவது ஹாதா இது, பைத்துன் வீடு, மஸ்ஜிதுன் பள்ளிவாசல், பாபுன் கதவு, கிதாபுன் புத்தகம், கலமுன் பேனா, மிஃப்தாஹுன் சாவி. இங்கே பாருங்கள், பைத்துன் மஸ்ஜிதுன் இந்த மாதிரி தன்வீன் உள்ளது. தோ பேசு, தோ ஜேரு, தோ சபர், தன்வீன் உள்ளது இருந்தால் அது ஒரு அப்படிங்கிற வார்த்தையில் வரும். ஒரு வீடு, ஒரு பள்ளிவாசல், ஒரு கதவு, ஒரு புத்தகம், ஒரு பேனா, ஒரு சாவி. ஆகவே மொத்தம் நம்ம 7 வார்த்தைகளை படிச்சிருக்கிறோம். இந்த 7 வார்த்தைகளை ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். அடுத்த பாடத்தில் ரிவிஷன் செய்துவிட்டு புதிய வார்த்தைகளை படிக்கலாம்.